இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் சி பி ராதாகிருஷ்ணனை தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது குறித்து கோவை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எல்லாரும் ஆதரிச்சாலும் ஆதரிக்கலைன்னாலும் அவரது ஒரு அதுக்கு தகுந்த ஒரு அவர் தான் துணை ஜனாதிபதி ஆகக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு தலைவர் தான். ஏன்னா அவரோட பணிகள் அது கொங்கு மண்டலத்தில் இந்த மாதிரி நம்ம அண்ணா சிபிஆர் அண்ணா வர்றது வந்து எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க இதுக்கு.
இது கண்டிப்பாக எல்லாருமே ஆதரிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நானும் ஆதரிக்கிறேன் அவருக்காக. அவர் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். பொதுமக்களும் நிறைய ஆசைப்படுறாங்க.
பார்த்தீங்கன்னா தமிழருக்கு இந்த மாதிரி மோடிஜி பதவியேற்றதுக்கு அப்புறம் தமிழர்களுக்கு முன்னுரிமை அங்கீகாரம் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்துல் கலாம் ஐயா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு கொடுத்தது tamil nadu மக்கள் அனைவரும் அது வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணி கொண்டாடக்கூடிய திருவிழாவாக தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வந்து என்ன ஒரு தமிழருக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம்னு நினைக்கிறேன். இது வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோட நம்ம Tamil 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 people C P Radhakrishnan அவர்களுக்கு நம்ம எல்லோரும் சப்போர்ட் பண்ணி அவர் ஐயாவுக்கு திரும்பியும் குடியரசுத் தலைவராக அதில் அமர்த்தணும்னு நான் எங்களுடைய தாழ்மையான கருத்து, தமிழ் மக்களுடைய தாழ்மையான கருத்து.
நல்ல முடிவு தான். ஒரு தமிழருக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கிறது நல்லது. உண்மையாலுமே குடியரசுத் தலைவர் ஆயிடுவார், துணை குடியரசுத் தலைவர் ஆயிடுவார். ராஜ்யசபாவில் அவர் வழி நடத்துவார், நல்ல முறையில் வழி நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அதாவது அவர் ஜனாதிபதியாக துணை வேட்பாளர் அறிவித்தது தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக தான் நான் கருதுறேனுங்க. ரெண்டாவது, அவர் சின்னதிலிருந்து உழைச்சி முன்னேறி அதுகளில் உயர் பதவிகளை அடைக்கிற ஒரு தமிழர் அடையக்கூடிய ஒரு நிலை வந்திருக்குதுன்னா மோடிஜி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அது தமிழர்களாகி நாம் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அவருக்கு சப்போர்ட் பண்ணி, இங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க எல்லாருமே தமிழர்களுக்கு ஒரு நல்ல தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க ஐயா.
அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தால் கூட அனைத்து சக கட்சிகள் மத்தியில் நல்ல பேர் வாங்கினவர். எல்லார் மத்தியிலும் அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் கம்யூனிஸ்ட் இயக்கம் நல்லக்கண்ணு அவங்க வந்து எதிர்த்து போட்டியிட்டப்ப கூட அவர் வெற்றி பெற்றார். நல்லக்கண்ணனை எல்லாருமே வெற்றி பெற்றால் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அவர் அந்த வெற்றி பெற்றதை அதை அவர் சந்தோஷமாக எடுத்துக்காமல் நல்லக்கண்ணனா அவங்களுடைய காலில் விழுந்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கின தருணங்களெல்லாம் கூட இருந்து நிறையா பேர் பார்த்துருந்தோம். அன்னைக்கு அவர் வந்து எல்லா கட்சிகளோடத்தையும் ரொம்ப நேர்மையான நபர் அப்படின்ற பேர் வாங்கினவர். ரெண்டாவது, தமிழ் மேலே மிகுந்த பற்று கொண்டவர். நீங்கள் அதனாலேயே இந்த தமிழக மக்கள் அவர் மேலே ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்த கொடுத்துருக்காங்க. அதனால tamil nadu ல இருக்கிற கட்சிகள் இன்றைக்கி பாஜகவுக்கு இங்கே எண்ணிக்கை இல்லாமல் இருந்தாலும் கூட அவங்க தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் அவருக்காக நீங்கள் வாக்களிக்கணும், அவருக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத கொடுக்கணும் அப்படின்றத பற்றி எங்களுடைய ஆசை.
சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் எம்பியாக இருந்திருக்காரு, tamil nadu பாரதிய ஜனதா கட்சியினோட மாநில தலைவராக இருந்திருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிக்காரருக்கும் அவரை பொறுத்த வரைக்கும் கட்சி பாகுபாடு இல்லாமல் எந்த நேரத்தில் எல்லா கட்சி தலைவரோடையும் நெருக்கமாக வாழ்ந்தவர், இருந்தவர். அதனால் அதுக்காக அவருக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு துணை ஜனாதிபதி ஆகிறப்போ டெல்லிக்கும் தமிழகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாலமாக அவர் இருப்பார். இன்னொன்று, இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான முக்கியமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவங்க சபைக்கு கொண்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. சிபிஆர் கிட்ட போய் ஐயா இந்த மாதிரி விஷயத்தை சொன்னால் போதும், அவர் எந்த கட்சி, திமுக எதிர்கட்சி எந்த கட்சின்லாம் பார்க்க மாட்டார். கூப்பிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதை ஆஃபீஸ்க்குள்ளேயே பிரதமர்கிட்ட பேசி, உள்துறை அமைச்சர்கிட்ட பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பார். அதுக்காகவே அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.